Flash Theatre TV நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். மீசையை முறுக்கு படம் மூலம் அனைவரது கவனத்தையும் ஈர்த்தவர் ஹிப் ஹாப் தமிழா ஆதி. இவர் நடித்து, கதை வசனம் எழுதி, இயக்கி, முதல் முறையாக தயாரித்தும் வெளிவந்திருக்கும் படம் கடைசி உலகப் போர். அவருடன் நாசர், நட்டி, குமரவேல், அனகா, singampuli என்று பலர் நடித்திருக்கிறார்கள். வரப்போகும் 2028இல் நடப்பது போல கதை. காதலோ சாதி பிரச்சனையோ அல்லாமல் வேறு ஒன்றாக கதையை கொடுத்திருக்கிறார் ஹிப்ஹாப் தமிழா ஆதி. 2028இல் நமது மாநிலம் தமிழ்நாட்டில் இதுவெல்லாம் நடந்துவிடுமோ என்று கதை காட்சிகள் அமைக்கப்பட்டிருக்கிறது. 2028 காலகட்டத்தில், அதாவது இன்னும் 4 வருடங்கள் கழித்து தமிழ்நாட்டில் முதலமைச்சராக இருப்பவர் நாசர். ஆனால் அவரது மச்சான் நட்டிதான் நாசரை ஆட்டி வைத்து கொண்டிருக்கிறார். நாசருக்கு திடீர் என்று உடல்நலக்குறைவு ஏற்பட நாசரின் மகள் அனகாவை முதலமைச்சர் பதவிக்கு தயார்படுத்துகிறார் நட்டி. தனி ஒரு அமைப்பாக உலகத்தில் சீனா, இலங்கை போன்ற நாடுகள் சேர்ந்து ரிபப்ளிக் என்ற அமைப்பை உருவாக்கி அவர்கள் கீழ் இந்தியாவையும் கொண்டு வர பார்க்கிறார்கள். ஆனால் தமிழகத்தின் மீது மட்டும் அவர்கள் தாக்குதல் நடத்துவது போலவும் மற்ற மாநிலங்களை டச் செய்யவில்லை. இதற்கிடையே ஹிப்ஹாப் தமிழா ஆதிக்கும் அனகாவுக்கும் காதல் மலர்கிறது. பொதுநல சேவை எண்ணம் கொண்டவர் ஆதி. இதனால் பீதியாகிறார் நட்டி. அனகாவை வைத்து எவ்வளவோ ஃப்ராடுத்தனம் செய்ய நினைக்கையில் ஆதியினால் அது கெட்டுவிடுமோ என்று அஞ்சுகிறார். இராணுவத்தினரால் ஆதி, நட்டி ஊட்டிக்கு கொண்டு செல்லப்படுகிறார்கள். அங்கு போகும் வழியில் காணாமல் போகிறார்கள். ரிபப்ளிக் படையினர் சென்னை மீது தாக்குதல் நடத்துவதால் உலக தொடர்புகள் கட்டாகிறது. ரிபப்ளிக் அமைப்பினர் தமிழக பகுதிகளை ஒரு நாடாக அறிவித்து நாசரை பிரதமராக அறிவிக்கின்றனர். ஆனால் அவரை சூழ்நிலை கைதியாக வைத்துள்ளனர். காணாமல் போன ஆதி, நட்டி ஒரு ஏரியாவில் மக்களை திரட்டி நாட்டுக்குள் போக திட்டமிடுகின்றனர். கெட்டவனாக இருந்த நட்டி நல்லவரானதும் பின் நல்லவராகவே தொடர்கிறாரா, மீண்டும் தனது சுய புத்தியை காட்டுகிறாரா என்பது கதை. காதல் நாயகனாகவும் ஆக்ஷன் ஹீரோவாகவும் புரட்சி நடத்துபவராகவும் தன்னை மாற்றி காட்ட முயற்சித்திருக்கிறார் ஹிப்ஹாப் தமிழா ஆதி. தனது ரேஞ்சை தாண்டி தனது கேரக்டரை அமைத்து கொண்டிருப்பதாகவே தோன்றுகிறது. என்னதான் கற்பனை கதை என்றாலும் தமிழ்நாடு சின்னாபின்னமாகி அழிவதை ஏற்க மனம் மறுக்கிறது. அதீத கற்பனைதான். காட்சிகள் எளிமையாக இருப்பது குறையாக இருக்கிறது. இது போன்ற கதை யோசித்து விட்டார் என்றால் இன்னும் ரிச்னஸாக செய்திருக்க வேண்டும். என்ன செய்வது, அவரே படத்தின் தயாரிப்பாளர், வேறு எப்படி செய்வார்? இப்படித்தான் எளிமையாக தான் பண்ணுவார். நன்றி, வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் மனஸ்வி.
Flash Theatre டிவிக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ்லாம் வரும். Thank you all, bye bye.